அனைவருக்கும் வணக்கம் அம்மனுக்கு என்ன அபிஷேகம் செய்தால் என்னென்ன பலன்கள் கிடைக்கும் என்பதை பற்றி பார்ப்போம் அம்மனுக்கு சந்தனாதி தைலங்களால் அபிஷேகம் செய்பவர்கள் சுகத்தை பெறுவார்கள் அரிசி அரிசிமாவை கொண்டு அபிஷேகம் செய்வதால் தீ வினைகள் உங்களை விட்டு ஓடிவிடும் மஞ்சள் பொடியை கொண்டு அபிஷேகம் செய்தால் ராஜவசியம் அரசாங்க அலுவல்களை விரைவில் சாதகமாக்கி கொள்ளலாம் பஞ்சகவியத்தால் அபிஷேகம் செய்யும் பொழுது ஆத்ம சுத்தி தெய்வீக சாதனைக்கு உதவுகிறது ரச காரிய சித்தி மற்றும் எல்லா காரியங்களிலும் உங்களுக்கு வெற்றியை கொடுக்கிறது பல பஞ்சாமிர்தம் உங்களுக்கு தன விருத்தியை ஏற்படுத்தி குறைவற்ற செல்வத்தை கொண்டு வரும் அபிஷேகம் செய்யும் போது உங்களுக்கு தீர்க்காயுள் உண்டாகும் நீண்ட ஆயுளை அது உங்களுக்கு தரும் தயிரபிஷேகம் செய்யும் போது குழந்தை பேரு இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு உண்டாகும் நெய் அபிஷேகம் செய்பவர்களுக்கு அது மோட்சத்தை தரும் ஞானத்தை அளவில் தேனபிஷேகம் செய்யும் போது உங்களுக்கு வாக்கு சித்தி அதிகமாகும் இனிமையான குரலையும் சங்கீதத்தில் திறமையையும் நீங்கள் பெற்றவர்களாக மாறுவீர்கள் கருப்பஞ்சாறு அபிஷேகம் நித்திய சுகத்தையும் அளவற்ற இன்பங்களையும் உங்களுக்கு கொடுக்கும் சர்க்கரை அபிஷேகம் உங்களுக்கு எதிராக வரும் சத்துருக்களை நாசம் செய்யும் எதிரிகள் எல்லாரையும் விரட்டி உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் வாழைப்பழ அபிஷேகம் தானிய விருத்தி பயிர் விருத்தி அமோக விளைச்சல் செழிப்பை கொண்டு வரும் பலாப்பழ அபிஷேகம் எவரையும் வசப்படுத்தும் வசீகர தன்மையை கொடுக்கும் எலுமிச்சம்பழ அபிஷேகம் அகால மரணத்தை நிவர்த்தி செய்து வியாதிகளை தீர்த்து நலத்தை தரும் அன்னாபிஷேகம் ராஜ கௌரவம் அரசுரிமை அரசனுக்கு சமமான போக பாக்கியங்களை தரும் இளநீர் அபிஷேகம் சத்புத்திர பேரு தீர்க்காயுள் நீண்ட ஆயுளை தரும் பச்சை கற்பூர அபிஷேகம் பயத்திலிருந்து உங்களை வெடிவித்து உங்களுக்கு மன நிம்மதியையும் சந்தோஷத்தையும் தரும் கஸ்தூரி அபிஷேகம் வெற்றியை தரும் உங்களுக்கு கிடைக்கும் அபிஷேகம் சிறந்த ஞானம் பெற்று பெற்று இறைவனோடு ஐக்கியமாகும் நிலையும் சாயுஜ நிலையையும் அளிக்கும் சுத்தமான குளிர்ந்த நீராலும் கங்கை முதலான புண்ணிய நதிகளின் தீர்த்தங்களால் அபிஷேகம் செய்பவர் அந்தையினர்களுக்கு பாத்திரமாகி அனைத்து வினைகளும் ஒளிந்து இவ்வுலக நலன்களும் மேலுலக நலன்களும் ஒருங்கே பெற்று செல்வ செழிப்புடன் வாழ்வார்கள் மேலும் வீடியோக்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்